அனைவருக்கும் வணக்கம். இது ரம்ஜான் மாதம். அனைத்து கட்சி தலைவர்களும் இஸ்லாமியர்களுக்காக நோன்பு திறப்பது ஒரு வழக்கம். இந்த ரம்ஜான் மாதத்தில் உண்ணா நோன்பை கடைபிடிக்கிற அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்கள் அந்த உண்ணா நோன்பை கடைபிடிக்கிற அந்த கடைசி நாள் வரைக்கும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், முதல்வர் உள்ளிட்ட தலைவர்கள், அதே போல் தொல் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் எல்லோருமே அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்காக கிட்டத்தட்ட 14 மணி நேரம் நோன்பிருந்து பசியோடும் தாகத்தோடும் காத்திருக்கிற, விருந்துக்கு காத்திருக்கிற அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்காக நோன்பு திறப்பதை பல்லாண்டு காலமாக ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வேறு மாநிலங்களில் கூட அதை பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் அதை அனைத்து கட்சிக்காரர்களும் பேதமின்றி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி புதுசாக கட்சி தலைவராக இருக்கிற Vijay அவர் முதல் முறையாக ஒரு நோன்பு திறக்கிறார். பாருங்க, அவர் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இதற்கு முன்பு ஒரு நடிகராக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே இந்த Tamil Cinema வில் அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த 30 ஆண்டுகளில் முதல் 10 ஆண்டுகள் அவர் நடித்ததெல்லாம் வெறும் இரண்டாம் தர படங்கள் அல்லது கொச்சையான மொழியில் சொன்னால் பிட்டு படங்கள் அப்படின்வாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் அவர் நடித்தார். அப்போ அவர் ஒரு பெரிய நடிகரே கிடையாது. நடிகை, அதாவது அந்த படங்களில் நடிக்கிற நடிகையை நம்பித்தான் அவருடைய பொழப்பு ஓடும். இவரை யாரும் பார்க்க வர்றதில்ல, அந்த படங்கள் நடிக்கிற நடிகைகளுக்காகத்தான் இவரை போடுவாங்க. எப்படியோ ஒரு நடிகை வச்சா முப்பத்தினா போதும். இது அவங்க அப்பாவே சொன்னது, நாம் எதுவும் பழியா சொல்லல. இவனைத்தான் யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க, இவன் படம் ஓட மாட்டேங்குது, அட்லீஸ்ட் இந்த படங்களில் செக்ஸியான அந்த நாயகிகளை போட்டாவது அது அவங்கள பார்க்கறதுக்காவது வருவாங்கல்ல, எப்படியோ ஒன்று என் பையன் போய் சேர்ந்தா சரி அப்படி தான் நினச்சிதான் முதல் 10 ஆண்டு காலம் ஓடிச்சு ஒரு பொழப்பு. அதன் பிறகு இளையராஜா, அதுபோல் ஃபாசில், இந்த மாதிரியான பெரிய கலைஞர்கள் அவருடைய உதவியோட ஒரு நடிகனா ஒரு நாயகனா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார் Vijay. அந்த நேரங்களில் அவர் தன்னை ப்ரொமோட் பண்ணுறதுல தான் அவர் குறியாக இருந்தார். அதுக்காக என்ன பண்ணுவார்னா, திரைப்பட பத்திரிகையாளர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த திரைப்பட பத்திரிகையாளர்களை அடிக்கடி சந்திப்பது, அவர்களுக்கு பிரியாணி விருந்து வைப்பது, தங்க காசு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளில் அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருந்தார். ஒரு படத்துக்கு 2 முறையாவது அதை செய்வார். எனக்கு தெரிஞ்சது மதுரை படம் வரைக்கும் அதை செஞ்சார். மதுரை படத்துக்கு கூட அது மாதிரி செஞ்சிருக்காரு. அதன் பிறகு போக்கிரிக்கு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அவர் தொடர்ச்சி அப்படி பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனாலும் கூட அன்றைக்கு அவருக்கு இந்த நோன்பு திறக்கணும் அப்படிங்கிற ஐடியாவெல்லாம் இல்லை. அதே போல Vijay மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சார். அந்த மக்கள் இயக்கம் ஆரம்பித்த பிறகு கூட ஒரு 10 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகள் கிட்ட இருக்கும். மக்கள் இயக்கம் ஆரம்பித்து 18 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த மக்கள் இயக்கத்தின் சார்பில் கூட அவர் இந்த ரம்ஜான் நோன்பை அது வரைக்கும் திறந்ததே இல்லை. முதல் முறையா இப்ப திறக்கிறார். ஏன் திறக்கிறாருன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி ஆரம்பிச்சா ஓட்டு வேணும், அதுவும் குறிப்பா சிறுபான்மையினர் ஓட்டு வேணும். அதனால அவங்களுக்கு இவர் நோன்பு திறக்கிறாரு, அழைப்பு கொடுக்குறாரு, அவ்வளோ பேர் வராங்க.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் கடும் பசியோடும் தாகத்தோடும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் இவன் வந்து எப்போ நோன்பு திறப்பான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவன் என்ன பண்ணான் தெரியுமா? 3 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கான். வந்தது மட்டும் இல்லாமல் பவுன்சர்களை வச்சு இந்த விருந்துக்காக வந்திருந்தாங்களே பசியோட, அந்த பசியோடு இருந்த இஸ்லாமிய சகோதரர்களை அடித்து விரட்டிட்டு இவன் கூட வந்தாங்க பாருங்க, அல்லக்கைங்க குடிச்சிட்டு போதைப் பொருளோட உள்ளே வந்திருக்கானுங்க. அவங்கள வந்து உள்ளே விட்டு அவங்களுக்கு விருந்து அழைச்சிருக்கான். உண்மையான நோன்பு துறக்க வேண்டிய அந்த இஸ்லாமிய சொந்தங்களை வந்து அடித்து விரட்டியிருக்காங்க. அவங்க வயித்தெரிச்சலோட வந்து வெளியே போயிட்டு வந்து புலம்புறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஏன்னா அன்டைம் தாண்டி போயிடுச்சு, எங்கே போய் நோன்பு திறப்பாங்க? இங்கே ஜவுளி கடைகளுங்க, ஜவுளி கடைகளுக்கு போங்க. நம்ம சென்னையில் இருக்கிற பெரிய ஜவுளி கடைகள் பெரும்பாலும் நோன்பு திறப்பதற்கென்றே தனி இடம் வச்சிருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான பழங்கள், பழச்சாறுகள், அதே போல அந்த நோன்பு கஞ்சி, இது எல்லாமே வந்து அங்கே வச்சிருக்காங்க. இது எதுவும் காசு கிடையாது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அவங்க வியாபாரம் தான் அது. ஆனால் வியாபாரத்திலும் ஒரு குறைந்தபட்ச எத்திக்ஸ் ஒன்று இருக்கியா, அதை வந்து அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்து அங்கே நோன்பு திறக்கிறாங்க. நீங்கள் அந்த குரோம்பேட்டில் இருக்கிற கடைகளை பாருங்க, அல்லது தி நகரில் இருக்கிற கடைகள், அல்லது காஞ்சிபுரத்தில் இருக்கிற இந்த ஜவுளி கடைகள், இவங்க அவ்வளோ பேரை வந்து இதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் தாராளமாக வந்து நோன்பு திறங்க, யார் என்ன அந்த பேதமெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு வாங்குன்றாங்க. இவன் ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சு அதுக்கு 1000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்களை கூப்பிட்டுட்டு கடைசியில் வந்து அவங்கள உள்ள விடாம இவங்க போயிட்டு உட்காந்து குல்லா போட்டுட்டு இவன் போயிட்டு ஏதோ இந்த அலிபாபா 40 திருடர்கள் வர திருட மாதிரி தான் தெரிஞ்சுச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக நீங்கள் என்னை திட்டினாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த குல்லாவும் அவன் முசரை கட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆக்வர்டாக இருக்கும். ஏன்னா எதுக்கு இந்த வேஷம், எதுக்கு இந்த நடிப்பு, ஏன் வந்து இந்த மாதிரி பண்ற? எல்லா தலைவர்களும் தான் செய்கிறாங்க. நீங்க யாராவது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப அபத்தமாக செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரியான ஒரு அவமரியாதையை நம்ம சகோதரர்களுக்கு செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த Vijay வந்து அதை செஞ்சுட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திரும்ப வந்து போயிருக்கா. இதை பற்றி எந்த கவலையும் பண்ணல, இதை பற்றி குறைஞ்சபட்சம் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. இந்த மாதிரி நடந்துருச்சு, தவறுதான் அப்படின்னு சொல்லவே இல்லை. பவுன்சர்களை விட்டு அடிச்சிருக்கான், பவுன்சர்களை விட்டு தள்ள வச்சிருக்கான். அவங்க வெளியில் போயிட்டு வயித்தெரிச்சலோட போய் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்களாக வந்து அவனை வந்து வர சொன்னோம், நாங்களாக வரேன்னு சொன்னோம், நாங்களாக வருந்தி வருந்தி நான் நீங்கள் எனக்கு விருந்து கொடுங்க, பிரியாணி போடுங்க, நாங்கள் வரோன்னு நான் சொன்னோம். நாங்கள் சிவனேன்னு நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம். 14 மணி நேரம் தொழுகை, 14 மணி நேரம் அந்த பட்டினி, அதன் பிறகு அவங்க அந்த நோன்பை துறக்க வேண்டும் தொழுகையோடு. அந்த நேரத்தில் வந்து சரியான நேரத்துக்கு அவங்களுக்கு அந்த நோன்பு திறப்புக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கறது அழைத்தவருடைய கடமை. ஆனால் அழைச்சிட்டு அவங்கள வந்து அவமரியாதை செஞ்சது மட்டும் இல்லை, என்ன நடந்ததுன்னே தெரியாத மாதிரி வந்து அவன் வீட்டுக்கு போயிட்டான், பனையூருக்கு போயிட்டான்.
இப்போ பாதிக்கப்பட்ட அவர்கள் எப்படி இருக்கு அவங்களுக்கு? ஏன்னா சும்மா கிடந்த எங்களை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நாங்கள் கஞ்சிக்கு இல்லாமடா இருக்கோம், நோம்பு கஞ்சிக்கு இல்லாமல் நாங்கள் உட்காந்துருக்கோம், எங்களை எதுக்குடா கூப்பிட்ட அப்படின்ற கோபம் அது நேராக வந்து கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிடுச்சு. Vijay யை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. Vijay யை கைது பண்ணுங்க, எங்களுக்கு யார் வந்து எங்களை ஏன் வந்து அவன் கூப்பிட்டான், கூப்பிட்டு வச்சு ஏன் இப்படி பட்டினியோட எங்களை சாவடிச்சான், இதுக்கு வந்து ஒரு இது வேணும், ஒரு சொல்யூஷன் வேணும், நீங்கள் வந்து இந்த மனுவை எடுத்துக்கணும், எங்களுக்கு Vijay மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்த வரையில் தமிழக வரலாற்றில், தமிழக அரசியல் வரலாற்றில் நோன்பு திறக்க போயிட்டு அங்கிருந்த மக்களை அவமானப்படுத்திட்டு திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த மக்கள் போய் ஒரு தலைவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, Police Complaint கொடுத்துருக்காங்கன்னா எனக்கு தெரிந்து தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. இப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு செயல் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டதை கூட கிடையாது. அப்படி ஒரு இழிவான செயலை அரங்கேற்றிய பெருமை வந்து இந்த தற்கூரி கழக Vijay க்கு தான் சேரும். இன்னும் என்னென்ன தற்கூரி தரங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோன்னு தெரியல. இதில் வந்து வாய்க்கு வந்தது எல்லாம் அறிக்கைன்னு சொல்லிட்டு இது வந்து அடித்து விட்டுக்கிட்டு இருக்கு அறவைக்காடு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? ஏன்டா டேய், நீ போய் பார்த்துருக்கியா எங்கேயாவது? இந்தியாவில் மற்ற மாநிலங்களில், தென் மாநிலங்கள் விட்டுரு, தென் மாநிலங்களில் கூட வந்து சில இடங்கள்ல மிக ஓரமான ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆனால் வட மாநிலத்துக்கு நீ போயிட்டு இதை சொல்ல முடியுமா உன்னால்? மணிப்பூரில் போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வாயேன், நீ ஏன் உன் குடும்பத்தோட, உன் வீட்டு பெண்கள் இருக்காங்களே, அம்மா, உன் மனைவி, உன்னுடைய மகள், இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு மணிப்பூரில் போய் ஒரு 10 நாள் உன்னால் இருந்து பார்த்துட்டு வர முடியுமா பாரு. இல்லை ராஜஸ்தான் மாதிரியான ரிமோட், ராஜஸ்தானுடைய ரிமோட் பகுதியில் நீங்கள் 3 பேரும் அல்லது குடும்பத்தோட ஒரு காரில் உங்களால் சேஃபாக ட்ராவல் பண்ண முடியுதான்னு போய் பாருங்கள். தன்னந்தனியாக நீங்கள் மட்டும் ஒரு காரில் போய் பாருங்கள். வட மாநிலங்களில் பெண்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை இதுவே இங்கே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து நீங்கள் கேரளாவிலேருந்து அப்படியே பெங்களூரு, கர்நாடகா அல்லது ஆந்திரா மாநிலங்கள் இங்கெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பான நிலை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நீ கேட்ட கேட்டுக்கு என்னென்னே தெரியாமல் எவனோ எழுதி கொடுக்குறத கையில் வச்சுக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்படுற நிலை இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இதை பெண்களை வைத்து எவ்வளோ பெரிய அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இந்த பெண்கள் பாதுகாப்பு, பாலியல் குற்றச்சாட்டுகள், இதையே வந்து ஊதி பெரிதாக்கி இந்த அரசுக்கு எதிராக ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்காக வந்து தவறுகளே நடக்கலைன்னு சொல்ல, அப்படி நடக்காம பர்ஃபெக்ட் ஸ்டேட்டாக எந்த மாநிலமும் கிடையாது, தமிழ்நாடு உள்பட. எங்கேயோ அங்கங்கே ஓரிரு அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்கின்றன. அது தனி மனித அந்த அழுக்குகள், தனி மனித இழிவு, அதெல்லாம் அதுக்கும் அரசத்தான் குறை சொல்லணும்னா ஓகே, அதை கூட வந்து சரி பண்றதுக்கான வேலைகள்ல அரசு செய்யுது. அதே நேரம் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு குறை சொல்ல, அந்த தமிழ்நாட்டை குற்றம் சொல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த அரசை குறை சொல்வது என்பது மிக மிக அநாகரிகமானது. ஒரு அநாகரிக அரசியல்வாதியாகத்தான் இப்போ வரைக்கும் Vijay இருக்காரு. அவர் திருந்துவாரு அல்லது அவர் மாறுவாரு அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா திரையில், சினிமாவில் அவர் கடைசி வரைக்கும் திருந்தாத ஜென்மமாவே தான் இருந்தார். திருட்டு கணக்கு காட்டுறது, பொய்யான போஸ்டர் அடிச்சு விடுறது, தன்னுடைய அந்த நான் தான் அப்படியே மேலே டாப்பில் இருக்கேன்னு நிலைநிறுத்துறதுக்காக எந்த பொய்யை வேண்டுமானாலும் எவ்வளவு செலவு செய்தாவது நிலைநிறுத்தணும். அதுதான் Vijay யோட ஒரே ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாவை வந்து அவர் அரசியல்லையே வந்து அரங்கேற்ற பார்க்குறாரு. ஆனால் மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து தெளிவாக இருக்காங்கன்றதை 2026 அவர் தெரிஞ்சுக்குவார். அவர் வந்து இந்த 2026 இந்த Vijay க்கு விழுகிற அடிங்கிறது இன்னும் பல தற்குறிகள் வந்து தடுத்து நிறுத்துறதா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. ஏன்னா நம்ம இந்த அரசியல் களத்தில் ஒரு பத்திரிகையாளராக இத்தனை ஆண்டு காலம் நான் இருந்து பார்த்ததுல இந்த மாதிரியான நபர்கள் யாருமே வந்து தலையெடுத்ததா சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரம் திருத்தி எழுதுறதுக்கான வாய்ப்பு இல்லை.